ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாப்பிள்ளை நான் ஒரு வீடியோவோட ரசிகன் ஆயிட்டேன். அது எந்த யூடியூப்ல அஹ், செம வைரல் ஆயிடுச்சு. அது அதான் சொன்ன வந்தோடனே அது பெரிய விழிப்புணர்வு அந்த இடம். முதல்ல இந்த காலெல்லாம் செக் பண்ணு பாவம். எனக்கு என்னென்ன அதில் அடிக்கும் போது ஒரு ஒரு சத்தம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? காலெல்லாம் பொத்து போயிடும். இல்லை இன்னும் பெயின் இருக்குல்ல பயங்கரமா.
நம்ம நம்ம தீரன் கலைக்குழுவோட கடைசி ஆட்டங்க. இவ்வளவு ஒரு நிகழ்ச்சியில, இவ்வளவு பெரிய மேடையில இப்படி ஒரு சிறப்பு விருந்தினர் முன்னாடி ஒரு டீமா வந்து இந்த இடத்துல வந்து ஆட்டம் போடுறதுக்கு எங்க தீரன் கலைக்குழு சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேங்க. மாமா அவர் சொன்ன மாதிரி தான், நான் முன்னாடி ஐநூறு பேர் ஆயிரம் பேர் உட்கார்றாங்க பார்க்க மாட்டேங்க. ஐம்பது பேர் இருந்தாலும் ஆடுவேன், அஞ்சு பேர் இருந்தாலும் ஆடுவேன். முழுக்க முழுக்க கலைக்காக மட்டுமே ஆடுறோம். இன்னொரு விஷயம், என் டீம்ல புதுசா யாரையும் சேர்த்துறது இல்லைங்க. நான் டீம் உருவாக்குறோம், உள்ள சேர்த்திக்கிறது. அது காரணம் என்னன்னா, பத்து வருஷமா பாண்டிங். இந்த ரெண்டு வருஷமா மட்டும்தான் இந்த கம்பத்தாட்டம் ஒண்ணு வெளியில தெரியும். அதுக்கு முன்னாடி எட்டு வருஷம் ஒரு ஒரு ஊரும் முப்பது முப்பது கோயில் போக வருஷம் முப்பது கோயில் போய் ஆட்டம் போட்டு அதுல இருந்து அப்படியே இது எல்லாருமே குறைஞ்சது ஆறு வருஷம் ஏழு வருஷம் அந்த மாதிரி ஆளுகளை தவிர இந்த ரெண்டு வருஷத்துல உள்ள வந்தாலும் யாருமே கிடையாதுங்க. என் டீமுக்குன்னு நான் ஆரம்பிக்கும் போது என்ன, நம்ம பசங்க ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சொல்லிக் கொடுக்குற எவ்வளவு வேணா சொல்லிக் கொடுக்கலாம், நம்ம டீமுங்கிறது நம்ம மட்டும்தான் சொல்லி தான் ஆரம்பிச்சோம். இன்னைக்கு இது எண்பத்தி நாலாவது ப்ரோக்ராமே, இன்ன வரைக்கும் இப்படி தான் போகுது. ஐநூறு ப்ரோக்ராம் பண்ணாலும் இந்த மாதிரி மட்டும்தான் பண்ணுவோம்.
அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரி எண்பத்தி நாலாவது ப்ரோக்ராம் பண்ற ஒரு ப்ரோக்ராம் கூட இங்க ஆடுறவங்களுக்கு ஒரு ரூபாய் நான் எடுத்தது கிடையாது, யாருமே எடுத்தது கிடையாது. முழுக்க முழுக்க போக்குவரத்து செலவு மத்தம் அடிக்கிறவங்களுக்கு. ஏன்னா நான் மட்டும்தான் கலைக்காக ஆட முடியும், அவங்களுக்கு அது தொழில், அவங்க அதை பண்ணியே தான் ஆகணும். அவங்களுக்கு உண்டான சம்பளம் கொடுக்கணும். ஒரு டிராவல்ஸ் எடுத்துட்டு வரணும், அதுக்கு உண்டான சார்ஜ் இருக்கு. அவங்கள கூட்டிட்டு வரக்கு ஒரு வண்டி போகுது, அந்த சார்ஜ் மட்டும்தான் வாங்குறோமோ தவிர பசங்களுக்குன்னு இது வரைக்கும் ஒரு ரூபா காசு நாங்கள் வாங்குறது இல்லைங்க. அதையும் அப்படிதான் சொல்றேன். எண்பத்தி நாலாவது ப்ரோக்ராம் இன்னைக்கு சொல்றேன், ஐநூறு ப்ரோக்ராம் பண்ணாலும் இதே மாதிரி தான் பண்றேன். இவ்வளவு நேரம் உட்கார்ந்து சலிக்காம எங்க ஆட்டத்தை பார்த்ததுக்கு நம்ம தீரன் கலைக்குழு சார்பா மீண்டும் மீண்டும் பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
இப்போ அடுத்த பாட்டு ஸ்டார்ட் ஆகுது. dheeran kambathu attam, Dheeran Kalaikuzhu.
dheeran kambathu attam இப்போது நிறைவடைஞ்சிருச்சு. ஆமாங்க, இருங்க
ஈரோடு மாவட்டத்திலே இப்பெருமை மிகு தருணத்திலே தீரன் கலைக்குழுவாகிய எங்களுக்கும் இக்கண்காட்சி ஏற்பாடு செய்த இவ்வளவு மிக அருமையான பண் பாரம்பரியமிக்க இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நிர்வாகத்தினர் அனைவருக்கும் தீரன் கலைக்குழு கண்டிப்பா வந்து இங்க ஆடியோ ஆகணும் அப்படின்னு சொல்லி பெ பெரும் முயற்சி எடுத்து எங்களை கூப்பிட்ட ஹரிணி அவங்களுக்கு மற்றும் இந்த விழா ஏற்பாடு செய்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் தீரன் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இருங்க. dheeran kambathu attam நிறைவு பெற்றது.
அனைவருக்கும் வணக்கம்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
எங்களோட அழைப்பை ஏற்று ஆஹ், உடனே சரின்னு சொன்ன லோகு அவர்களுக்கும் சவுந்தர் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. எங்களுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க, ஏன்னா எல்லாமே சொன்ன மாதிரி எல்லாமே ஒர்க் பண்றவங்க, ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற எல்லா தீரன் கலைக்குழு டீம் மொத்த மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களோட சண்டே விட்டுட்டு எங்களுக்காக வந்ததுக்காக.
அத்திக்கடவு சுப்பிரமணியம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு குழுவினுடைய ஒரு உறுப்பினர்
ஸோ அதே மாதிரி சவுந்தர் எங்களுக்கு போன வருஷமும் வீடியோ பண்ணி கொடுத்தாரு, ரொம்ப வைரல் ஆச்சு. இந்த வருஷமும் மறுபடியும் பண்ணி கொடுத்தாரு.
ஸ்ரீ ஹரிணி பேசிட்டு இருக்காங்க.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சவுந்தரன் டீமுக்காக. கண்டிப்பா வருஷம் வருஷம் இதே மாதிரி நாங்க தொந்தரவு பண்ணுவோம், வந்து எங்களுக்கு பண்ணி கொடுத்துருங்க. ஏன்னா இவங்க இங்க பண்ணும்போது நிறைய குழந்தைகள் மற்றும் எல்லாத்துக்குமே போய் சேருது.
மைக் கொடுத்துடலாமா?
ஏன்னா அவங்க கலை வந்து இன்னும் மேல மேல போய் அவங்க பெரிய உச்சம் அடையணும், அதுதான் எங்களோட வேண்டுகோள். ஸோ ரொம்ப நன்றி Soundaran team, thank you so much.
அதே போல அத்திக்கடவு அவிநாசி போராட்ட குழு ஒருங்கிணைப்பாளரான சுப்பிரமணிய அண்ணனை பேச அழைக்கிறோம்.
ஒரு அருமையான ஒரு ப்ரோக்ராம்.
அவர் மட்டும் அவர் வந்து நம்மளை கேட்க
ஒரு ஒரு ஊரில் கம்ப மாரியம்மன் கோயிலில் மட்டும் ஆடிட்டு இருந்த ஒரு கலையை இன்னைக்கு தமிழ்நாடு பூரா, ஏன் வேற மாநிலங்களுக்கு கூட இதை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய நம்மளோட தீரன் கலைக்குழுவுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் அது பத்தாது. கண்டிப்பாக அவங்க வந்து உலக அளவில் கண்டிப்பாக ஒரு பிரபலமாகி கண்டிப்பாக மலேசியாலேயோ சிங்கப்பூர்லேயோ இன்னும் வேறு வேறு நாடுகளில் போய் இந்த கம்பத்தாட்டத்தை கொண்டு போய் சேர்த்தோணும் அப்படிங்கிற வேண்டுகோளை உங்கள் எல்லாரும் சார்பாகவும் வச்சுக்கிறேன். கண்டிப்பாக அதை கொண்டு போவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஏன்னா அது ஒரு கட்டுக்கோப்பான டீம்.
அத்திக்கடவு சுப்பிரமணியம் அவர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க.
இப்போ ஒரு போன வருஷம் சித்திரை ஒன்றாம் தேதி அன்னைக்கு இவங்களை பற்றி ஒரு ஆர்டிக்கல் பிஜேபியோட மாநில தலைவர் எழுதியிருந்தாரு. அதை பார்த்த உடனே தஞ்சாவூர்லேருந்து கூப்பிட்டு கேட்டாங்க, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிற இந்த கலை வந்து வருஷம் வருஷம் அங்கே பாரம்பரிய நெல் திருவிழா நடக்கும், அங்கே வந்து ஆடி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டாங்க. அந்த மாதிரி தஞ்சாவூர் மட்டும் இல்லை, இந்தியா பூரா, ஐயா உலகம் பூரா அவங்க அதை கொண்டு போகணும் அப்படின்னு உங்கள் எல்லா சார்பாகவும் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி வருஷ வருஷம் அந்த ஈரோடு நாட்டு மாட்டு பாதுகாப்பு குழு ஆதிவனம் நடத்தக்கூடிய இந்த கண்காட்சிக்கு வருஷ வருஷம் நாங்கள் தேதி மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவோம். கண்டிப்பாக அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணி கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் அவங்க எல்லாத்துக்கும் நன்றி.
எங்கள் தீரன் கலைக்குழுவை ஒரு சினிமாவில் ஒரு பாட்டில் முழுசாக கொண்டு வரணும் அப்படின்னு சொன்ன ரஞ்சித் மாமா அவர்களுக்கும், எங்களை வந்து மலேசியா, சிங்கப்பூர் அந்த மாதிரிலாம் கொண்டு போய் ஆட்டத்தை வெளியே கொண்டு போய் சேர்த்தோம்னு சொன்ன திரு அத்திக்கடவு சுப்பிரமணியம் அவர்களுக்கும், இந்த அருமையான நிகழ்ச்சி மேடையை எங்களுக்கு வழங்கிய ஹரிணி அவர்களுக்கும், அவர் சொன்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் எங்களுக்கு மேடை வழங்கிக்கிறாங்க. எல்லாத்துக்குமே இதுக்கு மேற்கொண்டு எங்களுக்கு சிறப்பாக பண்ண எல்லாத்துக்குமே எங்களோட மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறாங்க.
முதல்ல இந்த காலெல்லாம் செக் பண்ணு பாவம். எனக்கு என்னென்ன அதில் அடிக்கும் போது ஒரு ஒரு சத்தம் எப்படி இருந்தது பார்த்தீங்களா? காலெல்லாம் பொத்து போயிடும். இல்லை உண்மை பெயின் இருக்குல்ல பயங்கரமா? ஆ? ஐயோ பெரிய விஷயம் தான் அது. இல்லை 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 ஆடுறது. வா அருணி வாங்க தங்கம்.
சார் சார் சல்லி ஏறி எட்டு நாளைக்கு ஆடுவோம்.
ஐயோ
சல்லி ஏறி எட்டு நாளைக்கு ஆடுவோம் தெரியாது.
சார், ஆனா
எட்டாம் நாள் நீ குளிக்கும் போது காலையில் எங்கேயாவது தேய்ச்சின்னா அப்பதான் ஓ எப்படி இருக்குதுன்னு கட்டு. எட்டு நாளைக்கு
ஆனா எல்லாரும் எவ்வளவு ஃபிட்டா இருக்காங்க பாத்தீங்களா? இல்ல செம்ம எக்ஸசைஸுங்க அது பார்த்து பாருங்க. இல்லை உண்மைதானே சாமி? நல்லா ரொம்ப பார்க்கும் போதே நீங்க ஆடு நீங்க ஆடி நான் எங்க ஆடுனீங்க நீங்க?
நான் வந்து சேலம் மாவட்டங்க, மாடு கொண்டுகிட்டு வந்தேன்.
சரி,
இந்த கலை நான் அங்கே நாற்பது ஊருக்கு சொல்லி கொடுத்துட்டேன்.
அப்படியா?
பாருங்க, எங்க ஊராரும் வந்திருக்காங்க.
அப்படிங்களா? அப்படியா? பெரிய விஷயம் இல்லை அவரு.
நான் ஒரு கிராமத்து வாழ்க்கை தாங்க.
இல்லைங்க இல்லைங்க, அப்படி இல்லைங்க
பிறந்தத்துலேருந்து நானுமே இன்னும் புகை பிடிச்சதில்லை, போதை போட்டதில்லை.
சார். சூப்பருங்க சார், பெரிய விஷயம்,
ஒரு ஐநூறு புகை புகையாலையும் போதையாலையும் திருத்தி இருக்கிறேன்.
பெரிய சந்தோஷம்.
ஒரு அறுபது கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், அறுபது வயசு.
அப்பா இன்னும் நிறைய பேர் நம்ம மாப்பிள்ளை.
இவங்களுக்கு ஒரு அறுபது பேர் இருக்காங்களாமா.
இப்போ நம்ம காங்கேயம் செந்திலுக்கு பார்க்குறோம், கட்ட மாட்டேங்கிறோம்.
ஏன்
அந்த புள்ள வவுறு பெருசாக்குதுங்க.
செம மேட்டரா இருக்கு அது.
இல்லையே வருவார் அவரெல்லாம் பிறண்டு ஊர், நம்ம ஊருக்கு வந்திருக்காரு. ஆ கேளுங்க.
பொண்ணு பக்கவா?
இல்லைங்க, பொண்ணு பார்க்கவும் கூப்பிட்டேன். அதாவது எங்களுக்கு தெவ திருநாள்னா கொஞ்சம் அழைப்பேங்க,
ஓ சரிங்க சரிங்க சரிங்க, ஓகே.
கெடாக்கறி விருந்துக்காக அழைப்போம், வருவாங்க.
ஆனா என்னடா மனோஜ்,
இல்லை பக்கத்தை பச்சை துண்டுக்காரரு.
அவன் என் மாப்பிள்ளை மனோஜ் இருக்காங்க.
ஆ என் பொண்ணு கட்டிக்கிறியான்னு கேளு, நாளைக்கு எங்கள் ஊரில் இருக்கிற பொண்ணு.
இல்ல அவனுக்கு ஆயிடுச்சு பை. செந்திலுக்கா?
ஆ
செந்தில், இனி அடுத்தது வந்து நம்ம கல்யாணம் தான்ப்பா, சீக்கிரமா.
இந்த வேலையை எப்ப இருந்து?
இல்ல இல்ல
மாமா நாமக்கே ஒளிஞ்சுக்க மாட்டேங்க, நீங்க அடுத்த
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா மாப்பிள்ளை நான் ஒரு வீடியோவோட ரசிகன் ஆயிட்டேன். அது நீங்க எந்த யூடியூப்ல செம்ம வைரல் ஆயிடுச்சு. அது அதான் சொன்ன வந்தோடனே அது பெரிய விழிப்புணர்வு அந்த இடம். அதாவது பொண்ணை பெற்ற பேரண்ட்ஸுக்கும் சரி, மற்ற எல்லா விஷயத்துக்கும் சரி, அவர் பொண்ணு கிடைக்கலங்கிறத அது எவ்வளவு நகைச்சுவையா ரசிக்கும்படி போட்டது. உலகம் முழுக்க பல கோடி பேர் என்ன தங்கம், அதை பார்க்காதவங்க யாருமே கிடையாது. அது என்னன்னா அது ஒரு அவங்க வலி, ஆக்சுவலாக அது வேதனை, அது அது அழுதுட்டு சொல்லலாம் அதை. ஆனால் அதே இதையே ஒரு சுவாரஸ்யமா பார்க்கும்போது ஆமா நகைச்சுவையா சொல்லி அந்த வழியில கூட பாதி பேர் வேதனை. நிறைய பேர் என் நண்பர்கள்லாம் சொல்லுவாங்க, யார் இது இந்த தம்பி, யார் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க, அப்படி அப்படி ஒரு பெரிய இவருக்கு ஒரு ரசிகர் பட்டாளமே வந்துருச்சு பாருங்க. அது ஒரு பெரிய விஷயம் உண்மையாகவுமே. மாமா, அடுத்தது நீங்க பசங்களுக்கெல்லாம் பொண்ணு பார்க்குறீங்க உங்க தலைமையில.
ஆ சரிங்க.
ஆ சேலத்துல
கொடுத்துருங்க ஒரு ஜெராக்ஸ்
ஜெராக்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கங்க.
கொண்டு வந்து
ஆ அதாவது ரொம்ப சந்தோஷம். நீங்க வந்து அறுபது வருஷமா ஒரு புகை பிடிச்சதில்லை, எதுவும் பண்ணதில்லை, அது வந்து சிறப்பு.
இல்லைங்க, கிடையாது.
என்ன நீங்க ஆடி நாங்க பார்க்கல, அது வேற ஏதாவது ஒரு தருணங்கள்ல வச்சுக்கலாம் இல்லையா? ஒரு கண்டிப்பா நீங்க ஆடணும்.
அதாவது எங்கள் மாவட்டத்து ஆட்டம் வேற, இது வேற.
அப்படிங்களா?
அதில் வந்து
அப்படியா?
அவங்க வேற மாதிரி, நம்ம ஆட்டம் மாதிரி
ஆமாங்க, எங்களுதுல வந்து நல்லா கேன்லாம் மேலே போய் வரும். எவ்வளோ பிரச்சனை இருக்கிறவனுக்கும் அது தீர்ந்து போயிடும் ஒரே வாரம் ஆடினாங்கன்னா.
சரி,
அவ்வளோ மாதிரியான ஆட்டம் இது. இது இங்கே வந்து ஈரோட்டு ஆட்டம் இப்படி தான்.
எப்படி?
இவங்க ஆடுற ஆட்டம் கேனுக்கு மடக்கி ஆடுறாங்க.
ஆ ஸ்டைலு
கேனை வந்து கையை நல்லா அப்படி விட்டு
இல்லை.
காலத்துக்கு தகுந்த மாதிரி
உண்மையாலுமே இங்கேயும் அந்த காலத்து ஆளுங்க அப்படித்தான் இருந்தாங்க.
இருக்காங்க. உங்களை மாதிரி ஆடுறவங்க இருக்காங்க.
இப்போ நம்ம
நாங்க வந்து கொஞ்சம்
இல்லைங்க, நீங்க ஸ்டேஜில் இருபது பேர்த்த நிக்க வச்சு விசிறினீங்கன்னா பல்லு மூக்கெல்லாம் உடஞ்சிடும்.
அந்த கை எவ்வளோ இல்லைங்க இல்லைங்க, எல்லாரும் ஒரே கோரனே அந்த கை அப்படியே ஸ்கேன் மேலே போய் வரும்.
நம்ம ஊர் கோயில் இடம் கிடக்குங்க ஐயா,
ஐயோ
கொஞ்சம் கூட தவறாது.
இங்கே
இப்போ இவங்க கால் தவறுதா?
இல்லைங்க, இங்க இல்லைங்க, இல்லை இல்லைங்க, நீங்க சொல்றது கரெக்டு.
ஒருத்தங்கால ஒருத்தன் மிதிக்கிறானா? ஆ
இப்போ நிறைய பெரிய இடம் இருந்தால் நம்மளால அப்படிதான் ஆடுறீங்க.
ஆமாங்க இல்லை நம்ம நிறைய ஆடுற ஆளுங்க
கை ஃப்ரீயா போறதுக்கு இங்கே
இந்த ஸ்டேஜ் பெருசா இருந்தா நம்ம நம்மளும் விசிற வேண்டியதானே?
ஸ்டேஜ் சின்னங்காட்டி ஆள்.
இல்லைங்க, நின்னத்தாவிலையும் வீசுறது தான்.
ஆ அப்படியா?
இல்லை இல்லை அந்த ஆட்டம் அவங்களுக்கு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
எங்கள் சேலம் ஆட்டம் வேற.
ஆ
ஆ சரிப்பா.
இல்லை இல்லை, சரி சரி, பாவம். அதாவது அவருக்கு அவர் பெரிய ஒரு நல்ல
நான் என்ன பண்ணுறேன்,
இல்லை, அந்த தம்பிக்கிட்ட ஒரு ரெண்டு கருத்து மட்டும் சொல்லலான்னு.
ஒரு மனிதன். இல்லை நீங்கள் சொல்லுங்க, மைக்கில் சொல்றீங்க தனியாக
சரி சொல்லுங்க சொல்லுங்க கண்டிப்பா.
கண்ணு, நீங்கள் வந்து கடைசியாக சிலங்கு அவுக்கும்போது என்ன பாடி அவுக்கணும்னா, காடை கறியாக்கி கரிஞ்சாம சோறாக்கி காராளம் வீடு தேடி போறாளாம் முத்துமாரி.
சொல்றீங்களா? ஆ கேட்டுக்கிட்டேன். ஆ ஆ
காடை கறியாக்கி கரிஞ்சாம சோறாக்கி காராளம் வீடு தேடி போறாளாம் முத்துமாரி. அந்த பாட்டு சொல்லி ஆடி தான் சிலங்கு அவுக்கணும்.
அந்த ஊர்லைங்களா?
ரெக்கார்ட் பண்ணி வைங்கப்பா.
இல்லை, நாங்கள் நாங்கள் வன்னிஸு எல்லா ஜாதிக்கும் பாட்டுக்குது.
ஆகு
இல்லை நீங்கள் ஊர் ஊர் பாட்டா?
சேவை கறியாக்கி செந்தனை சோறாக்கி செட்டியார் வீடு தேடி போறாளாம் முத்துமாரி. வாத்து கறியாக்கி வரவஞ்சோறாக்கி வன்னியம் வீடு தேடி வாராளாம் முத்துமாரி.
இது பாட்டு முடிஞ்சோன்னையா?
அப்படி அந்த ஆட்டம் முடிக்கல இத்தனையும் பாடி பாடி இல்லை, அவங்க நல்லா அந்த அதுக்கு தேவை ஆடுறாங்க.
முடியும் போதே பாதி பேர் போயிடுவாங்களே. இனி இதெல்லாம் பாடுனா
அதாவது உச்சி ஊசி நுழையாத ஊஞ்சவன காட்டிலே பாசி போல் பட்டு உடுத்தி பறக்கிறாளாம் முத்துமாரி.
ஐயா நான் வரேங்க, உங்களுக்கு பாட்டு எல்லாமே சொல்லிக் கொடுங்க உங்களுக்கு. சரிங்களா?
அதெல்லாம் நீ பாடுனா ஆடணும்.
சரி, ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாங்களா? சரி, நில்லுங்க, ஒரு குரூப்
ஏன்னா அப்பதான் விரியும்.
இல்லை இல்லை, ஐயோ பெரிய விஷயங்க.
தம்பிடிச்சு பாடணும்.
ஒரு கலை நெஞ்சு பாருங்க.
கண்டிப்பா
ஆ, ஒரு மாபெரும் கலைஞன் உள்ளுக்குள்ள இருக்கிறாரு பார்த்தீங்களா? வாங்க வாங்க, நம்மளாம் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். வாங்க சார். சார் சந்தோஷம் சார்.
ஏ எல்லாரும் வாங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வா. வேண்டாம் வேண்டாம், நீ முன்னாடி உட்காந்துக்கலாம் வாங்க. ஒன்றும் தப்பு இல்லை, சின்ன பசங்க வா தம்பி வா.
உட்காந்துக்கலாமா?
அண்ணே வந்துடுங்க. வா சாமி உள்ள.
வாடா உள்ள உள்ள வா. வாடா இங்க வந்து உட்காருங்க, உட்காருங்கடா வாங்க, முன்னாடி இடம் கிடக்குது.
சுப்பிரமணியம், ஆ வா வாங்க சாமி. நீ
வாங்க மாமா வாங்க.
வாங்க, இப்படி வாங்க, உள்ள வாங்க. ஆ சார் உள்ள வாங்க வாங்க. அவ்வளோதான். வாங்க வாங்க, இடம் இருக்கு வாங்க. இல்லை இல்லை கரெக்டாக இருக்கு.
ஆ ரெண்டு பக்கம் சென்டரா நில்லுங்க. ஆ அப்படி நில்லுங்க ஐயா, பட்டாசா தெரியும்.
ஆனால்.
ஏப்பா எடுக்கிற போது தானேப்பா பொறுப்பு போவீங்க.